Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சஷ்டி விரதம் ஏழாவது நாள் எப்படி நிறைவு செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆறு நாள் விரதம் இருந்தவங்க சூரசம்ஹாரம் முடித்த பிறகும் விரதத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும். மறுநாள் சுவாமியோட திருக்கல்யாணத்தை பார்த்த பிறகு தான் நம்மளோட விரதத்தை நம்ம வந்து நிறைவு செஞ்சுக்கணும். ஏழாவது நாள் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானை அம்மையாருக்கும் வந்து திருமணம் நடைபெறும். இந்த திருமணத்தை வந்து நேரில் பார்க்க முடிஞ்சவங்க கோயிலில் போயிட்டு நேரில் பார்த்துக்கலாம். அப்படி பார்க்க முடியாதவங்க நம்ம வீட்டிலேயே டிவியில் வந்து ஒளிபரப்பாக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம இந்த திருமணத்தை வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த திருமணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சுவாமிக்கு நம்ம வீட்டில் செஞ்ச நெய்வேத்தியங்களை வச்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் செஞ்சு படையலிடணும். இன்றைக்கி வந்து சுவாமிக்கு வந்து கல்யாண சாப்பாடு செஞ்சு நெய்வேத்தியமாக வைப்பாங்க. இன்றைக்கி சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும்போது கூடவே நம்ம பஞ்சாமிர்தம் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான எல்லா உணவுகளும் வச்சு இன்றைக்கி வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பானது. அதனால் முடிஞ்சால் பஞ்சாமிர்தம் செஞ்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வைங்க. இன்றைக்கி வந்து கல்யாண சாப்பாடு நம்ம எப்படி நம்ம கல்யாணத்துலலாம் சாப்பாடு வந்து தடபுடலாக செய்வோமோ அதே மாதிரி சுவாமிக்குமே இன்றைக்கி நம்ம வந்து கல்யாண சாப்பாடு செஞ்சு நெய்வேத்தியமாக செய்யணும். நம்ம வந்து சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம் இது எல்லாமே செஞ்சு என்னெல்லாம் நம்மளால் முடியுமோ அது எல்லாமே நம்ம நெய்வேத்தியமாக செஞ்சு சுவாமிக்கு வந்து இன்றைக்கி படையலிடலாம். இப்படி வந்து செய்ய முடியாதவங்க இன்றைக்கி வந்து ஒரே ஒரு சக்கரை பொங்கல் மட்டுமாவது செஞ்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறது வந்து நல்லது. இன்றைக்கி சுவாமிக்கு நம்ம நல்லா அலங்காரம் பண்ணிக்கணும். நல்ல ஒரு பூமாலை சாத்திட்டு அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மலர் இருந்துச்சுன்னா அதை கொண்டு நம்ம வந்து அவருக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி சிவப்பு கலர் பூ எது இருந்தாலும், ரோஸ், பன்னீர் ரோஸு, அப்படி இல்லாட்டி வந்து செம்பருத்தி பூ எது இருந்தாலும் அதை கொண்டு நம்ம சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி திருமணத்தப்ப நல்லா சூப்பராக அழகாக அலங்காரம்லாம் பண்ணிப்போமோ அதே மாதிரி சுவாமிக்குமே நம்ம நல்லா வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும். இன்றைக்கும் நம்ம காலையிலே பூஜை ரூம் எல்லாம் நல்லபடியாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கும் நம்ம ஷட்கோண கோலம் வந்து போட்டுக்கணும். அந்த ஷட்கோண கோலத்தில் ஆறு தீபங்கள் வந்து ஏற்றி வச்சுக்கணும். ஆறு அகல் தீபங்கள் நெய் போட்டு வெத்தலையில் வச்சு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஷட்கோண கோலத்து மேலே ச ர வ ந ப வ அப்படின்ற இந்த ஆறு எழுத்துக்கள் மேலே ஆறு தீபங்கள் வந்து நம்ம ஏற்றி வச்சுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து மாவிளக்கு போடுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நான் வந்து இந்த ஷட்கோண கோலத்தில் நடுவில் வந்து ஓம் என்ற எழுத்துக்கு மேலே வந்து இந்த மாவிளக்கு போட்டு அதில் வந்து தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ சுவாமிக்கு அலங்காரமெல்லாம் பண்ணியாச்சு. சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம்லாம் என்னென்ன செய்கிறதுன்றதையும் பார்த்தாச்சு. இப்போ சுவாமிக்கு வந்து வழிபடுறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம வந்து ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. வாழைப்பழம் வச்சுட்டு அதில் ஒரு பூவும் வச்சுட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து வழிபட ஆரம்பிச்சிடலாம். இனி இந்த ஆறு நாட்கள் எப்படி நம்ம வழிபாடு செஞ்சோமோ அதே மாதிரியே முதல்ல நம்ம முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு வந்து நம்ம இன்றைக்கி நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஆறு நாட்கள் வந்து பூஜையும் நல்லபடியாக விரதத்தை நல்லபடியாக வழிநடத்தி கொடுத்துருக்காரு இல்லையா?
அவருக்கு வந்து தீபதூப ஆராதனைகள் காமிச்சு அவருக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிடணும். அடுத்ததாக நம்மளோட குலதெய்வத்துக்கு வந்து நம்ம தீபதூப ஆராதனை காமிச்சு அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கணும். இந்த நன்றி எதுக்காகனா இந்த ஆறு நாட்களும் நம்மளோட விரதத்தை வந்து நல்லபடியாக வழிநடத்தி கொடுத்ததுக்காக, எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நல்லபடியாக வழிநடத்தி கொடுத்ததுக்காக நம்ம நன்றி சொல்லணும். அடுத்ததாக நம்மளோட முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் நன்றி வந்து சொல்லணும். இந்த ஆறு நாட்கள் வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க வச்சிருக்காரு இல்லையா, அதுக்காக அவருக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அவர்கிட்ட வந்து மனம் உருகி வந்து நம்ம வேண்டிக்கணும். இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவர் வந்து திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானை அம்மையாரோட ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து உட்காந்துருப்பாராம். ஸோ அந்த நேரத்தில் போய் நம்ம என்ன வேண்டினாலும் நமக்கு வந்து கிடைக்குமா. அதனால தான் நம்ம வந்து இந்த விரதத்தை திருமண நாள் அன்று வந்து நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆறு நாள் சூரசம்ஹாரம் முடிச்சதோடு நம்ம நிறைவு செய்யாமல் திருமண நாள் அன்னைக்கு ஏன் நிறைவு செய்யணுமா, அதுக்கு காரணம் வந்து இதுதான். அடுத்த நாள் அவருக்கு திருமண கோலத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப அமைதியாக வந்து உட்காந்துருப்பாராம். இந்த சந்தோஷமான நேரத்தில் நம்ம போய் எது கேட்டாலும் அவர் வந்து வாரி வழங்குவாராம். அது மட்டும் இல்லாமல் வள்ளி தெய்வானை அம்மையாரோட இருக்கும்போது தாய் இல்லையா அவங்க அவங்க வந்து சொல்லுவாங்களாம், நம்மளோட பிள்ளைங்க வந்து இத்தனை நாள் விரதம் இருந்து நம்மக்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அம்மையார் வந்து சொல்லும்போது நம்மளோட முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக எது நம்ம கேட்டாலும் அதை வந்து வாரி வந்து வழங்குவாராம். முருகப்பெருமான்னாலுமே கருணையின் கடவுள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் அவர் வந்து இந்த அன்னைக்கு திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானை அம்மையாருடன் இருக்கும்போது அந்த வள்ளி தெய்வானை அம்மையாரும் நமக்காக வந்து அவர்கிட்ட வந்து பரிந்துரை செய்வாங்களாம். அப்படி செய்யும்போது அதை வந்து கட்டாயம் ரொம்ப மகிழ்ச்சியோடு நமக்கு வந்து வாரி வழங்குவாராம். இதுதான் வந்து இந்த ஏழாவது நாள் விரதத்தை முடிக்கணும் அப்படின்ற சூட்சமத்தை வந்து வச்சிருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் நம்ம சுவாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை வந்து அவருக்கு நிச்சயம் வந்து நிறைவேற்றுவார். கரெக்டான நேரத்தில் நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நம்மக்கிட்ட கொண்டு வந்து நிச்சயமாக சேர்ப்பார். இப்போது வழிபாடெல்லாம் சுவாமிக்கு வந்து முடிச்சாச்சு. வழிபாடெல்லாம் சுவாமிக்கு முடிச்சிட்ட பிறகு அடுத்ததாக நம்ம வந்து காப்பு கயிறை வந்து கழட்டிடலாம். காப்பு கயிறை கழட்டிட்டு நம்ம வீட்டில் செடிங்கள் வச்சுருப்போம் இல்லையா, அந்த செடியோட தொட்டியில் வந்து நம்ம அந்த காப்பு கயிறை வந்து போட்டுடலாம். இப்போ அடுத்ததாக இன்றைக்கி வந்து நம்ம ஒருத்தருக்காவது உணவு தானம் வந்து கொடுக்கணும். இன்றைக்கி வந்து குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம பக்கத்து வீட்டில் இல்லாட்டி எதிர்க்க வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பாடு கொடுக்கலாம், இல்லாட்டி பால் காய வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி பழங்களாவது கொடுக்கலாம். இல்லை நம்ம கோயிலுக்கு போவோம் இல்லையா, அந்த டைமில் வந்து குழந்தைங்கள பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பால் பழம் ஏதாவது வந்து நீங்கள் என்ன நெய்வேத்தியம் செய்கிறீங்களோ அந்த நெய்வேத்தியத்தை வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வயிறார வந்து கொடுக்கும்போது அவங்களுமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. இதோட புண்ணியத்தின் காரணமாகவே நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து சீக்கிரத்துலேயே வந்து நமக்கு கிடைக்கும். இது மட்டும்தான் செய்யணுமா அப்படின்லாம் கிடையாது. இப்போ பெரியவங்க இருந்தாலும் பெரியவங்களை கூப்பிட்டு நம்ம வந்து சாப்பாடு வந்து உணவு தானமாக கொடுக்கலாம். இல்லை கோயிலில் போயிட்டு யார் வந்தாலுமே அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உணவு வந்து தானமாக கொடுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா இப்போ வந்து உணவு தானம் செய்கிற அளவுக்கு நமக்கு வந்து வசதி குறைவாக இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியை எடுத்து நம்ம அது கூட கொஞ்சமாக வெல்லம் கலந்து, இப்போ வெல்லம் இல்லைனாலும் கூட பரவாயில்ல, வெறுமனே பச்சரிசியை எடுத்துகிட்டு போய் நம்ம கோயிலுக்கு போயிட்டு கோயிலை சுற்றி மரங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த முக்கியமாக வந்து இந்த வேப்ப மரங்கள், அரச மரங்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மரத்துக்கு கீழே வந்து நம்ம கொஞ்சமாக இந்த அரிசியை வந்து தூவி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அரிசியேனும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மரத்துக்கு கீழே வந்து நம்ம தூவி விட்டுக்கலாம். முடிஞ்சால் அது கூட வெல்லம் சேர்த்து நீங்கள் அதை வந்து தூவி விட்டுக்குங்க. இதுவே வந்து மிகப்பெரிய தானங்கள் செஞ்சதுக்கு வந்து சமமாக இருக்கும். ஏன்னா ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து அந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் சாப்பிடும். அதுங்க எல்லாமே ரொம்பவே சந்தோஷமாயிடும். இதுவே உங்களுக்கு வந்து புண்ணியமாக வந்து சேரும். ஸோ இப்போ வந்து பெருசாக வந்து தானங்கள் வந்து செய்ய முடியல, அன்னதானம் வந்து பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி அரிசியாச்சும் நம்ம எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் வந்து கலந்துக்கிட்டு, வெல்லம் கலக்கலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு அதை நம்ம பொடி பண்ணியோ இல்லாட்டி அப்படியோ கூட நம்ம எடுத்து போய் அந்த மரத்துக்கு அடியில் வந்து நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும் போதுமே இதெல்லாம் நமக்கு புண்ணியங்களாக வந்து சேர்ந்து நம்மளோட வேண்டுதலை வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியமாக செஞ்ச சாப்பாட்டை வந்து நம்ம பறவைங்களுக்கும் நம்ம வீட்டு விலங்குகளுக்கும் நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக என்ன முடியுமோ உங்களால் யாருக்கு தானமாக கொடுக்க முடியுமோ ஒருத்தருக்காச்சும் நீங்கள் வந்து இதில் பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ இல்லை வந்து குழந்தைங்களுக்கோ யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து தானமாக வந்து இந்த உணவுகளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போது திருமணத்துக்காக நிறைய பேர் வந்து ஜாதகம் வச்சு வழிபாடு பண்ணியிருப்பாங்க, விரதம் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் முருகன் கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணி அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு அதோட ஜெராக்ஸ் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வரன் பார்க்குறதுக்காக கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரத்திலே வந்து வரன் அமையும். அதே மாதிரி திருமணத்துக்காக வேண்டிட்டு விரதம் இருக்கவங்க வந்து இன்றைக்கி திருமணமான பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, இப்போ பெண்கள்லாம் இருப்பாங்க. ஸோ வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு நம்ம வந்து மஞ்சள் கயிறுலாம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து தாம்பூலமாக வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கும் போது இதுவுமே வந்து நமக்கு வந்து ஒரு புண்ணியமாக சேர்ந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வரன் வந்து கிடைக்கும். இப்போது இதில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு போயிட்டு கூட சுவாமிக்கு கூட இதே தாம்பூலத்தை வந்து நம்ம வந்து இந்த அன்னைக்கு நம்ம கொடுக்கலாம். சுவாமி பேரில் அம்மன் சுவாமியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கோயிலுக்கு கூட போயிட்டு அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம இந்த தாம்பூலத்தை வந்து கொடுக்கலாம். ஸோ வந்து நம்ம கையில் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து இந்த அன்னைக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இப்போ வழிபாடெல்லாம் முடிஞ்சிடுச்சு, பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு, விரதமும் வந்து நிறைவேறிடுச்சு. இப்போ சுவாமி படத்தை எப்போ எடுத்து நம்ம வந்து இந்த உரிய இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மறுநாள் தான் சுவாமி படத்தை வந்து எடுக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங்குமே இப்போ வந்து மதியம் வேலையில் வந்து நீங்கள் சுவாமிக்கு வந்து படையலிடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாயந்தரமும் ஆறு விளக்கு ஏற்றி ஒரு பால் பழம் மட்டும் வச்சு மாதிரி அன்றைக்கி ஈவினிங் வந்து மறுபடிக்கும் ஒரு டைம் வந்து பூஜை பண்ணிவிடுங்க. மறுநாள் வந்து சுவாமி படத்தை எடுத்து ஏற்கனவே நம்ம எந்த இடத்துல வச்சுருந்தோமோ அதே இடத்துல சுவாமி படத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணிடலாம்.
இப்போ இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஆறு நாட்களும் என்னென்ன பாடல்கள் வந்து சுவாமிக்கு பாராயணம் பண்ணுமோ, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், அது எதுவாக இருந்தாலும் கூட இன்றைக்கும் நம்ம வந்து அதை வந்து சுவாமிக்கு பாராயணம் பண்ணணும். சுவாமிக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ மகா கந்த சஷ்டி விரதம் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து மாதந்தோறும் சஷ்டி விரதம் வரும் இல்லையா? ஸோ அன்றைக்குமே நம்ம வந்து விரதம் இருக்க முடியாட்டி கூட, விரதம் இருக்க முடிஞ்சவங்க அன்றைக்கி வந்து ஒரு பொழுது அந்த மாதிரி கூட விரதம் எடுத்துக்கலாம். ஸோ இருக்க முடியாதவங்க விரதம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, சுவாமிக்கு வந்து பூஜைகள் செஞ்சு இதே மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க. மனமுருகி அந்த முருக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நம்மளோட வேண்டுதல் கரெக்டான நேரத்தில் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். நமக்கு கொஞ்சம் பொறுமை தான் தேவை. என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு, நான் என்னெல்லாம் செஞ்சனோ அதை தான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு வேண்டுங்க. உங்களோட வேண்டுதலை வந்து நிச்சயமாக முருக கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.